நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக வந்து ஈஸி செக் பண்ணுறது எப்படி, அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள், இந்த தமிழ் டெக் டுடே சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் பல டெக்னாலஜி வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஓகே, வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து EC view TNREGINET.net, ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோ இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸி வந்து செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணுறதுன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதில் வந்து ஜோன், உங்களோட ஜோனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து டிஸ்ட்ரிக்ட், எந்த டேட்லேருந்து என்ன டேட் வரைக்கும் நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. இந்த கேலண்டர் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு என்ன இயர் 1963 நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ டில் டேட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, உங்கள் ஏரியா ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வில்லேஜ், எந்த வில்லேஜில் வந்து நீங்கள் இருக்கீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சர்வே நம்பர். சர்வே நம்பருன்றது வந்து நீங்கள் பட்டா டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கள, அந்த பட்டாவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சர்வே நம்பர் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? 123/2A 2B அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து அந்த சர்வே டிஜிட்டை வந்து என்ட்ரி பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாம்பிளுக்கு ஒரு நம்பர் நான் என்ட்ரி பண்ணுறேன். சப்டிவிஷன் வந்து 21A. So ஒரு சாம்பிள் தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஸோ அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சு. இப்போ சர்ச்னு கொடுத்தோடனே 63லேருந்து 2007 வரைக்கும் இருக்கிற ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு PDF ஃபார்மேட்டாக வந்து டவுன்லோட் ஆகிடும். அந்த PDF ஃபைலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெத்தடு. இது இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஈஸி வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணுறது. நான் இப்போ சர்ச் கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டேட் வந்து 87லேருந்து தான் வந்து நமக்கு டேட்டாஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இங்கே வந்து 87 வந்து செலக்ட் பண்ணுங்கள். 87 வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ சர்ச் கொடுங்க. ப்ராசஸ் ரெக்வெஸ்ட் ஆகிட்டு இருக்குது.
ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வே நம்பரில் வந்து நமக்கு எந்த டேட்டாஸும் இல்லை. ஏன்னா இது சாம்பிளுக்காக ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு டம்மி நம்பர் தான், டம்மி சர்வே நம்பர் தான் வந்து நம்ம டைப் பண்ணி சர்ச் பண்ணோம். சப்போஸ் நீங்கள் கொடுத்த சர்வே நம்பர் கரெக்டாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து PDF file வந்து இங்கே ஓப்பன் ஆகும். அந்த PDF ஃபைலில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு சாம்பிள் டேட்டாஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஈஸி வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து செக் பண்ணுறது. ஓகேங்களா? இதில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ரம் டேட், அதாவது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து ஒவ்வொரு டேட்லேருந்து தான் வந்து ஈஸி வந்து இருக்கும். ஒரு சில ஏரியாவுக்கு வந்து ஈஸிஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண டேட்லேருந்து இருக்காது. ஸோ அந்த சமயத்தில் வந்து அவைலபிள் டேட்டில் இருந்து தான் டில் டேட் வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணுற சிஸ்டத்தில் வந்து தமிழ் ஃபாண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாது. அப்படி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து கிளிக் here இந்த தமிழ் ஃபாண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வந்து ஈஸி வந்து உங்களோட லோக்கல் சிஸ்டத்திலே வந்து செக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, click here to know data available period. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து 3, 6, 8, 9 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் இப்போ நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சிட்டிஸ் ஏரியா வைஸ் இருக்கும். அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87ல இருந்து தான் வந்து ஈஸி டேட்டா இருக்குது. அதாவது எந்த சிட்டிக்கு ஆரணி, ஓகேங்களா? அந்த மாதிரி அச்சரப்பாக்கம் 87லேருந்து இருக்குது, அடையாறும் 87லேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் ஈஸி இருக்குது அப்படின்றத இந்த ஆப்ஷன் மூலமாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சேலையூர் டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா 2011 இருந்து தான் இருக்குது. இதுவே 87ல் இருக்க டேட்டாஸ் வந்து மிஸ்ஸிங். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஏரியாவில் வந்து எந்த டேட்லேருந்து இருக்குது அப்படின்றத இந்த ஆப்ஷன் மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், click here to know data available period. ஓகேங்களா? ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும். ஆன்லைன் மூலமாக ஈஸி எப்படி பார்க்குறதுன்றது இதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.